மொபைலில் செக் பண்ணி பாஸ்வேர்டு எடுத்து
அடுத்த ரவுண்ட் இது பண்ணுப்பா.
தொடர்ந்து Sethupathi memorial Namakkal versus Rainbow Sevandipalayam. Sethupathi memorial Pugalur versus Rainbow Sevandipalayam. தங்கள் அழைப்பு நாட்டு வருகை புரிந்த உயர் திரு ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் அன்புக்கும் பாசத்திற்கும் மிகு அண்ணார் எஸ் சிவசாமி அவர்களை மனதார பாராட்டி அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். விளையாட்டு வீரர்களுக்கு காலை மதியம் என இருவேளை பாரபட்சமின்றி உணவு அன்பளித்தளித்த நமது அன்னார் எஸ் சிவசாமி அவர்களை மனதார பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போனஸ் இப்போ போட்டியா என்ன?
தொடர்ந்து ஆடப்போன்ற அணிகள் சேதுபதி மெமோரியல் புகழூர், அதை எதிர்த்து ரெயின்போ செவந்திபாளையம். தொடர்ந்து Sethupathi memorial Pugalur versus Rainbow Sevandipalayam. தங்களுக்கு இதுவே முதல் அழைப்பாகும். தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வடுகப்பட்டி ஐந்து, ஈரோடு ஆறு, வடுகப்பட்டி வடுகப்பட்டி ஐந்து, ஈரோடு ஆறு, வடுகப்பட்டி ஐந்து.
நல்லா பாரு, நல்லா பாரு. ஆனே ஆகலையா? ஆன் பண்ணி தானே வந்தேன். கனெக்ட் ஆனதெல்லாம் காட்டுச்சே.
அதான் ஓபன் பண்ணி விளாட.
வில்லேஜ் மாற்ற சொல்லுது, மாற்றிட்டேன். எப்படி மாற்றுறது? இதான் மாத்திரை மாத்திரை என்னன்னு போட்டோம்.
இதன் தொடர்ந்து ஆடப்படுற அணிகள்
தோட்டக்குறிச்சின்னு போட்டுட்டா IYYAM PALAYAM தோட்ட.
ஸ்போர்ட்ஸ் வேர் ஸ்போர்ட்ஸ் வேர். இந்த போட்டிக்கு தங்கள் அழைப்பு வைக்க புரிந்த டிஎல்எக்ஸ் உரிமையாளர் அன்பும் பாசமிகு மாப்பிள்ளை ஹரீஸ் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம். இந்த போட்டிக்கு வருகை புரிந்துள்ள டிஎல்எக்ஸ் ஸ்போர்ட்ஸ் வேர் அன்பு மாப்பிள்ளை
ஆமா
ஹரீஸ் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆமா, இது தம்னை எப்படி மாற்றுறது? அதை மாற்றவே முடியல. டவுன்லோடே ஆக மாட்டேங்குது வாட்ஸ்அப்பில்.
ஈரோடு பதினோரு வெற்றி புள்ளிகள், வடுகப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள். ஈரோடு பதினொன்று, வடுகப்பட்டி ஏழு.
புரியல. இப்போ சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள். கம்ப்யூட்டரில் போயிட்டேன்.
புகழூர் செவந்திபாளையம் இரண்டு வீரர்களுக்கும் இறுதி அழைப்பு சொல்லியாச்சு.
எது சொல்கிறீங்க?
இப்பொழுது தங்களை தயார் நிலையில் வச்சுக்கோங்க.
உயிர் கபடியா இல்லை லைவ்ல போகணுமா? வாட்ஸ்அப்பில் போயிட்டேன், சேவ் பண்ணிட்டேன் ஃபோட்டோவை. ஆ சிபியு
வெளியே இருந்து ஏதேனும் அணிகள் வந்திருந்தால் தங்களது பெயரை தயவு செய்து மன்றத்தில் பதிவு செய்யுமாறு உங்களை தாழ்ந்த பணியோடு கேட்டுக்கொள்கின்றோம். வெளியே இருந்து ஏதேனும் அணிகள் வந்திருந்தால் தங்களது பெயரை மன்றத்தில் பதிவு செய்யுமாறு உங்களை தாழ்ந்த பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமாம், எது மாமா? மாமா சிபியூவா? எது சொல்கிறீங்க? எஸ்பிசி எஸ்பிசியா? எஸ்பிசிக்குள்ளே போயிட்டேன். செகண்ட் நியூ நியூ எஸ்பிசியில் வந்துட்டு விண்டோஸு கேலரி பிக்சர்ஸ் இருக்குது. அதுவா? பிக்சர்ஸ் இல்லையா? பிக்சர்ஸில் போய் எடுக்க.
ஈரோடு பதிமூன்று, வடுகப்பட்டி ஒன்பது.
நான் எல்லாத்தையுமே ஃபுல்லாக வெளியே வந்துட்டேன்மா. ஃபுல்லாக வெளியே வந்துட்டேன். எல்லாத்தையுமே வெளியே வந்துட்டேன். எல்லாத்தையுமே வெளியே வந்துட்டேன். அது வேற ஒரு லைவ் ஓடிட்டு இருக்குடா. ஏன்டா எஸ்பிசி இருக்குது. கிளிக் அடிச்சிட்டேன். Home, gallery, WhatsApp, downloads, documents, pictures.
தற்போது முதல் பாதி முடிவுற்றது. இதனை தொடர்ந்து ஆடப்படுகின்ற அணிகள் சேதுபதி மெமோரியல் புகழூர், அதனை எதிர்த்து ரெயின்போ செவந்திபாளையம். தங்களது ஆயத்தப்படுத்திக் கொண்டு வெகு விரைவாக ஆரம்பம் புரியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Right சைடில் வந்துட்டு நியூ வா வால்யூமு விண்டோஸ்னு இருக்குது.
பதிமூன்று ஈரோடு, ஒன்பது வடுகப்பட்டி.
விண்டோஸ்க்குள்ளே யூபிஎஸ் போட்டு
பதிமூன்று ஈரோடு, ஒன்பது வடுகப்பட்டி.
Erode பதிமூன்று, வடுகப்பட்டி ஒன்பது.
This பிசிக்குள்ளே போக சொன்னீங்க, போயிட்டேன். விண்டோஸ் வந்துச்சு, விண்டோஸ்குள்ளே போனேன். அதில் வந்துட்டு மொபைலு, ப்ரோக்ராம் ஃபைலு இல்லையே, விண்டோஸ்குள்ளே தான் இல்லையாம்மா. ஒரு டைம் சொல்லுங்க, அப்படியே எடுத்து மாற்றி என் செல்லு. நல்லா வீடியோ கால் பண்ணிட்டேன் வாட்ஸ்அப்பில். சவுண்ட் கேட்காதா? ஏன் சவுண்ட் கேட்காது? அதெல்லாம் இப்போ அமைதியாக தான் இருக்காங்க. நான் எல்லாம் அவங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணிட்டு பாருங்க.
ரைடு இந்த பாயிண்ட் போடு.
நல்லா தான் இருக்காங்க.
ஈரோடு பதினான்கு, வடுகப்பட்டி பத்து.
சரியான போட்டி. இந்த போட்டியை தொடர்ந்து சேதுபதி மெமோரியல் புகழூர், அதை எதிர்த்து ரெயின்போ செவந்திபாளையம். சேதுபதி மெமோரியல் புகழூர், அதை எதிர்த்து ரெயின்போ செவந்திபாளையம்.
இரு அணிகளுக்கும் இதுவே இறுதி அழைப்பாகும். இப்பொழுதே தங்களை தயாரில் வைத்துக் கொள்ளவும்.
தங்கள் அமைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள காவல்துறை ஐயா அவர்களை வருக வருக என இருகம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆஃப் மா
தங்கள் அழைப்பு நேற்று வருகை புரிந்த காவல்துறை ஐயா அவர்களை வருக வருக என இவ்விரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம்.
வடுகப்பட்டி ஈரோடு பதினான்கு, வடுகப்பட்டி பனிரெண்டு.
ஆல் அவுட் நாலு பாயிண்ட் போட மாட்டேன்.
வடுகப்பட்டி பதினாறு, ஈரோடு பதினான்கு.
அங்கிட்டு
வடுகப்பட்டி பதினாறு, ஈரோடு பதினான்கு.
நீ தான் மாற்றி மாற்றி போடுற.
பதினாலு பதினாறா?
ம்
ஆமாம், என் செல்லுக்கு வீடியோ கால்.
சேதுபதி புகழூர், ரெயின்போ செவந்திபாளையம். இதன் வீரர்களுக்கும் இது இறுதி அழைப்பாகும்.
சரி ரைட். ஆமாம்,
தமிழ் ஜூனியர் தங்கம் தோகை, ஜூனியர் தங்கம் தோகை அணித்தலைவர் இருந்தால் தயவு செய்து விழாமடைக்கு வரவும்.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்திருக்கும் அன்பு மாமா வடுகப்பட்டி ராமச்சந்திரன் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
கண்டுபிடிச்சிட்டியா? கம்ப்ளைண்ட்டு ஒன்றும் இல்லை. இந்த ரவுண்டு
வடுகப்பட்டி பதினெட்டு, ஈரோடு பதினேழு.
சரியான போட்டி. இந்த போட்டிக்கு வருகை புரிந்துள்ள
முடியும்.
ராமச்சந்திரன் அவர்கள், ராஜ் கம்பிவேலி வடுகப்பட்டி மற்றும் V M C kabaddi அணியின் பயிற்சியாளர் அன்னார் அவர்களை வருக வருக என இருவரும் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம்.
அடிக்கிற வெயிலுக்கு டிவி ஆனில் இருக்கானே கண்டுபிடிக்க முடியல.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் பதினெட்டு பதினெட்டு.
சரியான போட்டி. இரு அணிகளும் சமப்புள்ளி. இரு அணிகளும் சமப்புள்ளி. தொடர்ந்து சேதுபதி மெமோரியல் புகழூர், அதை எதிர்த்து ரெயின்போ சிவந்திபாளையம். சார் தயவு செஞ்சு டீம் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த மேட்ச் முடிஞ்சுன்னா தயவு செஞ்சு உடனே வெளியே வந்துருங்க. லேட் பண்ணா கண்டிப்பா டைம் குறைக்கப்படும் சார். சார் ஜூனியர் தங்கம் அணித்தலைவர் இருக்கீங்களா சார்? ஜூனியர் தங்கம்
காது வீங்குது எனக்கு. இங்கிட்ட ரெண்டு, இங்கிட்ட ஒன்று.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் இருபது இருபது.
மீண்டும் சமப்புள்ளி.
இருபது இருபது.
கடைசி ஐந்து நிமிடம். இருபத்தி ஒன்று ஈரோடு, இருபது வடுகப்பட்டி. ஒரே புள்ளி முன்னிலை ஈரோடு. இருபத்தி ஒன்று ஈரோடு, இருபது வடுகப்பட்டி. தொடர்ந்து ஆடப்படுற அணிகள் சேதுபதி மெமோரியல் புகழூர், அதை எதிர்த்து ரெயின்போ சிவந்திபாளையம். சார் தயவு செஞ்சு டீம் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த மேட்ச் முடிஞ்சா தயவு செஞ்சு வெளில வந்துருங்க. சார் ஜூனியர் தங்கம் தோகை இருக்கீங்களா சார்?
ஈரோடு இருபத்தி ரெண்டு, வடுகப்பட்டி இருபத்தி ஒன்று. இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று. கடைசி நான்கு நிமிடம்.
Vadugapatti இருபத்தி மூணு, ஈரோடு இருபத்தி ரெண்டு.
நான் இந்த ஸ்பீக்கர் ஏதாவது பண்ணுனேன், கத்திக்கிட்டே இருக்குது. ஸ்பீக்கர் ஏதாவது சவுண்டு இது குறைச்சி வைண்ணே, உட்கார முடியல.
அருமை அருமை, சரியான புள்ளி.
இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு.
அங்கே ஒன்று போட்டியா?
டிவி அண்ணா, டிவி தெரியுதா? மிஸ்லண்ணே
தெரிலங்கிறாங்க. நான் ஆன் பண்ணேன், ஆனால் வந்துச்சுல, ஆனால் கனெக்ட் ஆனால் எல்லாம்
அண்ணா டிவி தெரியுதா? டிவி தெரியுதா? ஒன்றுமே தெரியலையா?
ஜெமினி ஜெமினி டூ டைம் அவுட். வடுகப்பட்டி இருபத்தி ஆறு வெற்றி புள்ளிகள், ஈரோடு இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள். வடுகப்பட்டி இருபத்தி ஆறு, ஈரோடு இருபத்தி மூன்று.
ஜூனியர் தங்கம், தம்பி ஜூனியர் தங்கம் கேப்டன் ரெயின்போ சிவந்திபாளையம் சார். மேட்ச் முடிய போது கொஞ்சம் தயவு செஞ்சு உள்ள வந்துருங்க சார்.
தெரியாது தெரியாது.
சார் விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
அண்ணா டிவியில்
வார்ம் அப் பண்ணும்போது தயவு செஞ்சு ஷூலாம் கட்டிட்டு வந்துருங்க. இங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க சார் ப்ளீஸ். வார்ம் அப் பண்ணும் பொழுது அங்கிருந்து ஷூலாம் கட்டிட்டு வந்துருங்க. இங்க வந்து தயவு செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
டிவி ஆன்ல இருக்கானே தெரியல.
ஆன் பண்ணப்போ கனெக்ட் ஆச்சா என்ன முத சஞ்சய்?
பாக்ஸு
ஆ நான் பண்ணப்போ ஆன் ஆச்சுப்பா.
வடுகப்பட்டி இருபத்தி ஆறு, ஈரோடு இருபத்தி மூன்று. இருபத்தி ஆறுக்கு இருபத்தி மூன்று. கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். வடுகப்பட்டி இருபத்தி ஏழு, ஈரோடு இருபத்தி மூன்று.
Vadugapatti இருபத்தி எட்டு, ஈரோடு இருபத்தி நான்கு. வடுகப்பட்டி முப்பத்தி ரெண்டு, ஈரோடு இருபத்தி நான்கு. கடைசி ஒரு நிமிடம்,
கடைசி ஒரு நிமிடம் தொடர்ந்து ஆடப்பட்ட அணிகள்
சேதுபதி புகழூர் ரெண்டு செவந்திபாளையம் உடனடியே ஆடுகளம் வாங்கப்பா. செவந்திபாளையம் புகழூர் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இறுதி அழைப்பு முன்னாடியே கொடுத்துட்டோம். எந்த ஒரு அணியாக இருந்தாலும் மன்ற அழைச்ச என்ன போட்டி முடிஞ்ச உடனே ஆடுகளம் வரணும். எந்த அணியுமே காலதாமதம் செலுத்த வேண்டாம். ஒரு போட்டி முடியும் போது அந்த அணி வந்து நிக்கணும். கடைசி ஒரு நிமிஷம் சொல்லும் போது ஆடுகளம் அருகாமையில் நிக்கணும். எந்த அணியா இருந்தாலும் சரி, அது மன்ற அணியா இருந்தாலும் சரி, வெளியூர் அணியா இருந்தாலும் சரி.
தற்போது நடைபெற்ற போட்டியில் V M C Vadugapatti அணி வெற்றி பெற்றது. சார் மேட்ச் முடிஞ்சு தயவு செஞ்சு சொல்லுவாங்க சார். சேதுபதி மெமோரியல் புகழூர், அதன் தொட்டு ரெயின்போ சிவந்திபாளையம்.